அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பங்குனி மாசத்தோட அமாவாசை. இந்த அமாவாசை திதியானது இன்று அதிகாலை ஆரம்பித்து இன்று இரவு பதினொன்று ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் வந்து நடக்க போகுது. இந்தியாவில் தெரியாது, அதனால நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம எப்பொழுதும் செய்கிற மாதிரியான முன்னோர் வழிபாடு, தீப வழிபாடு எல்லாமே நம்ம வந்து இன்றைய தினம் எந்த ஒரு தயக்கமும் இன்றி செய்யலாம். அந்த வகையில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டிய மூன்று தீப வழிபாடுகள் பற்றி தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். முதல் தீப வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு தீப வழிபாடு. இந்த உப்பு தீப வழிபாடு நிறைய பேர் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க. பட் அப்படி நீங்கள் செய்தாலும் சரி, இன்றைய தினம் அமாவாசை அன்று நம்ம வீட்டில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உப்பு தீபத்தோட பலன்கள் பல பதிவுகளில் நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். யாருக்கெல்லாம் இது ஏற்றி எனக்கு நல்லது நடந்திருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க யாருக்கெல்லாம் செட் ஆகுதோ அவங்க வந்து இன்றைய தினம் அவசியம் உப்பு தீபம் வழிபாடு செய்யலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு உப்பு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு குழப்பம் உங்க மனசுல இருக்கும்போது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ரெண்டு மனதோட நீங்க எதையுமே செய்யக்கூடாது. உப்பு தீபம்னு சொல்லலை, எந்த ஒரு பூஜையுமே ஒரு குழப்பத்துல நீங்க செய்யாதீங்க. முழு மனசோட செய்யலாம் அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வு எதை சொல்லுதோ நீங்க அதை செஞ்சீங்கன்னா தான் அதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த உப்பு தீபத்தை இன்னைக்கு ஏத்துறீங்கன்னா நாளைக்கு காலையிலேயே இந்த உப்பெல்லாம் வந்து நீங்க உங்க கிச்சன் சிங்க்லேயோ வேற வாஷ் பேசின் இருந்ததுன்னா நீங்க அதுல வந்து டிஸ்போஸ் பண்ணிடணும். நிறைய பேர் நான் ஒரு வாரம் இதே உப்பை வச்சு தினம்தோறும் ஏத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் உப்பு தீபம் ஏத்தனாலே போதுமானது. நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் நாற்பத்தெட்டு நாள் பண்ண போறேன், நாற்பத்தெட்டு நாளும் நான் உப்பு தீபம் ஏத்தலாமா, புதுசு புதுசா டெய்லி புது உப்பு வச்சு, அதுவும் ரொம்ப தவறான விஷயம். எல்லாமே ஒரு சில காலகட்டத்தில் செஞ்சாதான் நமக்கு பலன் தரும். அதிகமான பலன் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த அளவுக்கு அதிகமாகவும் செய்வது நல்லது கிடையாதுங்க. அத மாதிரி இந்த உப்பு கரைச்ச தண்ணீரை செடிகள் மேல ஊத்தாதீங்க. ஏன்னா இது வந்து எல்லா நெகட்டிவிட்டியும் தன்னிடையே வந்து ஈர்த்து வச்சுக்கும். சில பேர் இதை நான் சமையலுக்கு பயன்படுத்தலாமா, எனக்கு இவ்வளோ உப்பை வேஸ்ட் பண்றது எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அதுவும் நல்லது கிடையாது. எல்லா நெகட்டிவிட்டியும் நீங்க சமைக்கிற சாப்பாடுல திரும்ப போய் போடுறதுக்கு சமம். அதனால தயவு செஞ்சு செடிகளுக்கு மேலேயோ உங்களுடைய சமையலுக்கோ இதை திரும்ப எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தாதீங்க. அப்படியே நீங்க டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஏன்னா உப்பு பாக்கெட்டு இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு ரூபா தான். ஸோ நம்ம அதை வாங்குவதற்கு தயங்கவே கூடாது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நீங்க வாங்குறீங்க இல்லையா, அந்த உப்பை நீங்க இப்படி செலவு செய்யுங்க. ஸோ முதல் தீபம் உப்பு தீபம் ஏற்றி நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்க குடும்பத்துல ஏற்படுங்க.
இரண்டாவது முக்கியமான தீப வழிபாடு இன்று செய்ய வேண்டியது. இது என்ன நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, ஆனால் பதினோரு மணிக்குள்ளார நீங்கள் இதை ஏற்றி வச்சுட்டு உள்ளார போயிடுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த தீப வழிபாடை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளார எக்காரணத்தை கொண்டும் ஏற்றக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு வெளியில் கார் பார்க்கிங்லேயோ இல்லை பால்கனிலேயோ போர்ட்டிகோலையோ அதை மாதிரி இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை பின்பக்கம் இடம் இருக்குது அங்கேயோ அந்த இடத்துல தான் ஏற்றணும். அதாவது மற்ற இடங்கள்லாம் இருட்டாக இருக்கும்போது இந்த நான்கு தீபங்கள் மட்டும் எரியணும். அதை மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் ஏற்றுங்க. ரோடில் இருக்கிற அந்த காமன் லைட்லாம் எரிஞ்சதுன்னா பரவாயில்ல. நீங்கள் ஏற்றக்கூடிய இடத்துல லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் ஏற்றுவது தான் நல்லது. ஏன்னா அமாவாசை இரவுக்கென்று ஒரு தனி சக்தி இருக்குது. கீழே பச்சரிசி நாலு கைப்பிடி பச்சரிசி நாலு டைரக்ஷன்லையும் வச்சுடுங்க. மேலே வந்து அகல் விளக்கு, சாதாரண நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் ஏற்றினாலே போதுமானது. ஒவ்வொரு விளக்குக்கிட்டையும் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க. இதை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளார வந்துடணும். நீங்கள் அது எரியுதா நின்றுச்சா அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. மறுநாள் காலையில் தான் இதை நீங்கள் எடுத்து சுத்தப்படுத்தணும். ஏற்கனவே இந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத நான் பல அமாவாசை பதிவுகளில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரவேண்டிய பணம் நான்கு திசையிலிருந்து யாரெல்லாம் நமக்கு பணம் தரணுமோ அவங்க நம்மிடம் வந்து பணத்தை தருவதற்கு. இப்போ நிறைய பேர் மற்றவங்க கிட்ட பண கொடுத்த பணம் திரும்ப வரல, கொடுத்த நகை திரும்ப வரல, மற்றவங்க கிட்ட ஏமாந்த பணம் திரும்ப வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. பூவரச இலை வழிபாடும் நீங்கள் செய்யலாம். அல்லது மாதம் மாதம் அமாவாசையில் இந்த தீப வழிபாடு நீங்கள் வந்து தொடர்ந்து எல்லா அமாவாசையும் எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ, நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அந்த அமாவாசையில் அவசியம் இந்த தீப வழிபாடை நீங்கள் செய்யலாம். மறுநாள் காலையில் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. மண் தொட்டிகள் இருந்தால் அந்த எண்ணெயை ஊற்றிடுங்க. நம்ம காமாட்சி அம்மன் விளக்கில் இந்த எண்ணெயை நம்ம திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பூஜை ரூமுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணக்கூடாது. திரிநூலையும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. பச்சரிசியை நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுக்கலாம், அடுத்த மாதத்திற்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப எண்ணெய் கசிஞ்சிருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பறவைகளுக்கு போட்டுடலாம், உணவாக போட்டுடலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு, என்ன கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்போ அடுத்த முறை போறீங்களோ அப்போ இந்த நாணயங்களை வந்து ஒரு ரூபாய் நாணயங்களை போட்டுடலாம். ஒவ்வொரு அமாவாசையும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு தான் இதை நீங்கள் செய்யணும். ஆறு மணிக்கெல்லாம் செய்யக்கூடாது. இந்த முறை ஏன் பதினோரு மணிக்குள்ளார செய்யுங்க அப்படின்னா பதினொன்று ஐம்பதோட அமாவாசை திதி முடியுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணமும் நடந்துட்டுருக்கும். ஸோ வந்து இந்தியாவில் தெரியாது, பட் இருந்தாலும் நீங்கள் பதினோரு மணிக்கு முன்னாடி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி என்னுடைய பணம் எல்லாம் வந்துடணும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க.
மூன்றாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய தீபங்க. ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு வில்வ இலையும் ஒரு ஏலக்காயும் மட்டும் வச்சுக்கோங்க. வில்வ பத்திரம் அப்படிங்கிறது நம்ம ஆறு மாதம் வரை காய்ந்த வில்வத்தை கூட தண்ணியில் நனைச்சி திரும்ப பயன்படுத்தலாம். அதை மாதிரி தான் நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கிறேன். ஏற்கனவே வீட்டில் இருந்த வில்வத்தை தண்ணீரில் நனைத்து பயன்படுத்தியிருக்கிறேன். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் இதை மாதிரி வில்வ இலை தீபம் ஒரே ஒரு ஏலக்காயோடு வைத்து அந்த பிரதோஷ வேலையில் நாலரைலேருந்து ஆறு அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கடன் சுமையானது மிக சீக்கிரம் தீர்ந்துவிடும். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இன்னைக்கு நீங்கள் அவசியம் இந்த தீப வழிபாடுகளை செய்யுங்க. இந்த வில்வத்தையும் இந்த ஏலக்காயையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து தவறாமல் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அது பீரோவாகவோ பர்ஸாகவோ என்ன வேணாலும் இருக்கலாம், அந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. அது வந்து அப்படியே இருக்கட்டும். சில பேர் வந்து ஏலக்காயை சாப்பிடுவாங்க, அது நம்மளுடைய இஷ்டம். இல்லைன்னா நீங்கள் ரெண்டுத்தையுமே வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் யார் ஒருத்தவங்க இதை தவறாமல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படிங்கிறது சிவபெருமான் அருளால் முற்றிலும் நீங்கிவிடும். ஆக நீங்கள் இன்னைக்கு ஏற்ற வேண்டியது மூன்று முக்கிய தீபம். உப்பு தீபம், அதுக்கப்புறமேல் வந்து நான்கு திசைகள்லையும் பச்சரிசி வச்சு ஏற்றக்கூடிய அந்த தீபம், மூன்றாவதாக ஏற்றக்கூடிய தீபம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வில்வ இலை தீபம். இந்த மூன்று தீபங்களும் ஏற்றுங்க. மூன்று தீபங்களையும் ஏற்றுவதற்கு முன்பு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஏற்றுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினைத்து வேண்டினாலும் அது உங்களுக்கு நடந்தே தீருங்க. மூன்றையுமே நாங்கள் செய் இன்னைக்கு ஒரே நாளில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். செய்யறதுனா செய்யலாம். ஆனால் தனித்தனி நேரம் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. இது வந்து ஏற்ற வேண்டிய வில்வ இலை தீபம் நாலரை ஆறு ஏற்றணும். உப்பு தீபம் ஆறு மணிக்கு மேலே ஏற்றணும். அந்த நான்கு திசையில் பச்சரிசி வச்சு ஏற்றக்கூடிய தீபம் வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, அதாவது பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் ஏற்றி பயனடைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.